ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வாழ்வு, சக்தி, பலம். தினசரி கடவுள் பேசுவது, நம்முடைய உள்ளத்தை தொடுவது, ஊடுருவது, அதன் வழியாக நாம் அசைப்படுவது, நம்முடைய வாழ்வை அலசுவது, தூறுவாருவது, பரிசோதிப்பது, சுய ஆய்வு செய்வது. ஆக தினசரி திருப்பலி நமக்கு ஒரு பலம், ஆன்ம பலம். இன்றைய நாள் பாருங்கள், ஆண்டவருடைய அற்புதமான இயேசு இயேசுடைய பொது வாழ்க்கை, the public ministry of Jesus. நம்மெல்லாம் பொது வாழ்க்கையில், குறிப்பாக குருத்துவ வாழ்வு, பொது வாழ்வு, நம்மெல்லாம் பொது வாழ்வு. ஆனால் இயேசுடைய பொது வாழ்வு எப்படி தான் இருந்தது? How was his public ministry? எப்படி அவர் பொது வாழ்க்கையை வாழ்ந்தார்? அவருடைய பொது வாழ்க்கை ஒரு மூன்று பணிகளாக நாம் பார்க்கலாம். ஒன்று, குணப்படுத்துகின்ற பணி, ஹீலிங் மினிஸ்ட்ரி. இரண்டாவது, இறைவாக்கு உரைக்கின்ற பணி, த ப்ரொஃபட்டிக் மினிஸ்ட்ரி. மூன்றாவது, வழி நடத்துகின்ற பணி, த ஷெப்பர்டிக் மினிஸ்ட்ரி. குணமளிக்கும் பணி, இறைவாக்கு உரைக்கும் பணி, வழி நடத்துகின்ற பணி. இதில் குணமளிக்கின்ற பணியை இந்த நாட்களில் நிறைய மிரக்கல்ஸ், நிறைய புதுமை, நிறைய மகிமை, நிறைய அதிசயம். ஆண்டவர் எப்படி எல்லாருக்கும் அருள் வளமும் உடல் நலமும் மன வளமும் வழங்குகிறார். A human being is a components of body, heart, mind and soul. ஒரு மனிதனுடைய ஆளுமை என்பது உடல், மனம், இதயம், ஆத்மா, இந்த நான்கும் கலந்தது தான் மனிதன். ஆக இந்த நான்களுக்கும் தேவையானது உடல் நலம், மனநலத்தை ஆண்டவர் வழங்குகிறார். இன்றைக்கி பாருங்கள், காது கேட்காதோர், திக்கி பேசுபவருக்கு கடவுள் உடல் நலத்தை மனநலத்தை வழங்குகிறார். திருவிவிலியம் முழுவதும் எடுத்துக்கோங்க. விவிலியத்தை பல கோணங்களில், பல பார்வையில், பல கோணங்களில் நாம் பார்த்தாலும் கடவுளுடைய அந்த நலத்தை, வளத்தை, பலத்தை கொடுப்பவராக இருக்கிறார். ஆக உடல் நலம், மனநலத்தை வழங்கக்கூடிய அந்த ஆண்டவர் இயேசுவில் நாம் ஒன்றிப்பதும் வருவதும் போவதும் கடவுளுக்கு உகந்த விதத்தில் நாம் வாழ்வதும். இரண்டாவது, இன்றைய நாளுடைய புதுமை வித்தியாசமாக தொடுகிறார். The skin has to be touched. தொட்டு குணப்ப தனியே அழைத்து சென்று உமிழ்நீரால் காதை தொட்டு, நாவை தொட்டு கடவுள் ஆசீர்வதிக்கிறார். கடவுள் படைத்த கடவுள் தொடுகிறார், தொட்டு ஆசீர்வதிக்கிறார். தொடுதலால் மிகப்பெரிய வல்லமையும் அருளும் ஆசீரும் நடக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை தொடுகிறார் இல்லையா?
நற்கருணையின் வழியாக அவர் தொட்டுக்கொண்டே இருக்கிறார். Through the Eucharist is touching every one of us, is touching the body, mind, heart and soul. Which means when we believe, it's a magical power. நாம் அவரை நம்புகின்ற பொழுது மிகப்பெரிய சக்தியாக மாறுகிறது. அதுவும் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகிறது. பிறகு மூன்றாவதாக புது வாழ்வை தருகிறார் இல்லையா? அந்த திக்கி பேசுபவர், பிறகு காது கேளாத. It gives a new life. ஆலயம் என்றால் புது வாழ்வு, இயேசு என்றால் புது வாழ்வு, நற்கருணை என்றால் புது வாழ்வு, இறை வார்த்தை என்றால் புது வாழ்வு. யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பத்தாவது வார்த்தை, ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு நான் வந்துள்ளேன். Which means கடவுளுடைய வருகை, கடவுள் எப்பொழுதும் புது வாழ்வை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் என்னதான் சோர்வாக வந்தாலும், சற்று குறைபாடுகளோடு நாம் இருந்தாலும், மனதில் பல கவலைகள் இருந்தாலும், சற்று பாவ நிலையில் நாம் இருந்தாலும், வாழ்ந்தாலும், புரண்டாலும், இந்த ஆலயம் மீண்டும் மீண்டுமாக சொல்லுவதும் தருவதும் கொடுப்பது the new life, புது வாழ்க்கையை இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆக உடல் நலமும் மனநலமும் தரக்கூடிய ஆண்டவனை நோக்கி நம்ம எல்லாம் தினசரி நற்கருணையின் வழியாக தொட்டு புது வாழ்வை தரக்கூடிய இயேசுவை இன்னும் நாம் வாழ்வில் அனுபவிப்போம். இன்றைய நாளுடைய நற்செய்தி இரண்டாம் பகுதி என்ன? எத்துணை நன்றாக இவர் செய்து கொண்டே இருக்கிறார் என்று வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவரை பற்றிய பேச்சு நாடெங்கும் பரவியது, பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஆக நாம் கூட இயேசுவின் அருளை, இயேசுவின் அனுபவத்தை பெறுகின்ற போது அவரை பற்றி பேசுவோம். குடும்பங்களில் பேசுவோம், சந்திக்கின்ற மனிதர்களிடத்தில் பேசுவோம். இயேசுவை பற்றி நாம் அறிவித்து கொண்டே இருப்போம். அவருடைய மகிமையும் அவருடைய அருளையும் பெறுகின்ற நாம் அவரை பற்றி கொடுத்து கொண்டே இருப்போம் என்ற சிந்தனையோடு இந்த நாளை நாம் தொடர்வோம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.